எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாம் இப்பொழுது திருவாசகத்திலே திருச்சதகத்தை பார்த்து வருகிறோம். பக்தி வைராக்கிய விசித்திரம் என்று அதற்கு விளக்கம் கொடுத்திருப்பார்கள். மனங்கனிந்த மனம் உருகிய ஒப்பில்லாத இறைவன் மீது உள்ள பக்தியும், வைராக்கியம்னா இவரை தவிர கடவுள் யாரும் இல்லை என்ற நெஞ்சிலே கல்வெட்டு போல வந்து ஒரு உறுதிப்பாடு. ஆகவே இருக்கக்கூடிய ஒரே இறைவரை தொடரும் என்ற ஒரு உறுதிப்பாடு அப்படி என்று சொல்லலாம். வை விசித்திரம் என்று சொன்னால் என்னை ஏற்றுக்கொள், என்னை கண்டுகொள்ள என்கிறார் பாருங்க, அது விசித்திரம், என்னை எப்படியாவது ஏற்றுக்கொள் என்று இப்படி ஒரு உறுதிப்பாடும் ஒரு மனம் கனிந்த மனம் கசிந்த அப்படிப்பட்ட பக்தி உடையவர் வந்து வேண்டுகிறார் அல்லவா. அதான் பக்தி வைராகிய விசித்திரம் என்று சொல்வார்கள். முதல் பாட்டை முன்பகுதியிலே தனிப்பதிவாக பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவது பாடல். அன்பர்கள்லாம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், திருவாசகம் தனியாக இல்லத்திலே படிக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், எளிமையாக அவர்களுக்கு இந்த பொருளை உணர்த்த வேண்டும் என்ற ஒரு இறையருள் உந்துதலால் இதை நான் வந்து செய்து வருகிறேன். இப்பொழுது இரண்டாவது பாடல். கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிக்கிறேன். குடியே கெட்டுப்பட்டாலும் எனக்கு வந்து அவங்க வாழ்க்கைலாம் வேண்டாம், எனக்கு வந்து ஆட்சி அதிகார ஆசை அதெல்லாம் இல்லை, எல்லாமே அற்று விட்டது. எனக்கு சிவத்தை தவிர எனக்கு எதுவுமே தேவையில்லை. பெருமாளுடைய வைகுண்ட பதவியாக இருக்கட்டும், பிரம்மலோக பதவியாக இருக்கட்டும், இந்திராதி பதவிகளாக இருக்கட்டும், எந்த போகம் தரக்கூடிய வாழ்க்கையெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நீ கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். கொல்லேன் புரந்தரன் மால் அயன், அயன்னா பிரம்மா, வாழ்வு குடிக்கடினும், என்னோடய வாழ்க்கையே அழிந்து போனாலும் சரி உன்னை அடையிறதை தவிர எனக்கு இலக்கே கிடையாது. அதுதான் சொல்கிறார். நல்லேன் எனது அடியார் அல்ல, நல்லேன் எனது அடியாரோடு அல்ல, உன்னுடைய அடியார் அல்ல நான் யாரோடையும் வந்து சேர மாட்டேன். ஏன்னா இவரே வேண்டி இறைவன்கிட்ட கேட்குறார் இல்லையா, உன்னுடைய அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரிவாய் பெருமான் என்ன வேண்டுகிறார் இல்லையா. அது நல்லேன் எனது அடியாரோடு அல்லால் என்று சொல்கிறார். இது என்ன சொல்கிறாருன்னா, சிவனடியார்கிட்ட மட்டும்தான் பழக்கம் வச்சுக்கணும். கோயிலை வந்து இடிக்கக்கூடிய கொள்கை உடையவனுக்கும் இறைவனை வந்து மறுத்து இழித்து பேசக்கூடிய கோட்பாட்டு உடையவனும் அவன் சார்ந்த அது சார்ந்த ஒரு கட்சியை சேர்ந்தவன் நம்ம சுற்ற சூழல் தான் நாம் வழிபாட்டுக்கு வந்த பிறகு அவர்களையெல்லாம் வெறுத்து ஒதுக்கி விட வேண்டும். நன்றாக இதை கொஞ்சம் உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டும், சிந்தனை வேண்டும். நமக்கு வந்து ப பல நண்பர்கள் இருப்பார்கள். இதை வந்து அவர்கள் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லி ஒரு நம்பி இருந்தாங்கன்னா அதை பற்றி இல்லை. நம்ம அந்நிய கைக்கூலியாக இருந்து கொண்டு நமது சமயத்தையே அழிக்க வேண்டும், நமது கடவுளரை இழிவுபடுத்த வேண்டும் என்றால் அவனோடு வந்து ஒரு தொடர்பு இப்போ வைத்திருந்தா அது வந்து அடியார் இலக்கணத்துக்கு பேர் இழிவு. அதுதான் சொல்கிறார். நல்லேன் எனது அடியாரோடு அல்லால், யாரோடையும் இணக்கம் வைத்துக் கொள்ள மாட்டேன். நல்லுதல்னா நட்பு கொள்ளுதல்னு அர்த்தம், விரும்புதல்னு பொருள்.
எல்லேன் திரு நரகம் புகினும் எல்லேன் திரு அருளாலே இருக்க பெறின். உன்னுடைய திருவருள் என்னை நரகத்தில் தான் வைக்க வேண்டும் என்று அப்படி இருந்தது என்றால் நீ நரகத்தில் வை, நான் வந்து அதற்காக உன்னை இழ மாட்டேன் என்று சொல்கிறார். எனக்கு பரிசு வந்து இருப்பிடம் நரகம் என்று இறைவா நீ நினைக்கிறாயா? நீ வந்து உன்னுடைய திருவருளால் நான் அப்படி வந்து ஒரு கஷ்டத்திற்கு கேடுகளுக்கு ஆளாக வேண்டும் என்று அது உன்னுடைய விருப்பமானால் அதை செய்து கொள், நான் வந்து அதனால் இகழ மாட்டேன் என்று சொல்கிறார். இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே. உன்னை தவிர நான் வேற, ஏன்னா பிற தெய்வம்னா இல்லையே, பிற தெய்வம் இருந்தால் தானே வந்து. ஆனால் இவர்கள்லாம் என்ன செய்கிற செய்கிறார்கள்? இறைவனே பல பல வேடம் எடுத்து அந்தந்த பக்குவம் இல்லாத ஆன்மாக்களுக்கு அந்தந்த பக்குவத்துக்கு தக்கவாறு இறங்கி வர்றது அவர்களே முதல்வர்கள், அவர்களே அருள்கிறார்கள் என்று நினைக்கிறார் பாருங்க. எந்த உருவத்தில் எந்த தெய்வத்தில் வணங்கினாலும் என் பெருமான் தான் அருள முடியும். அது இதற்கு நேரடியாக அவரே வழிபட்டு போக வேண்டியதானே. அதனால் வந்து உள்ளேன்னா உள்ளத்தில் யாருக்கும் இடம் இல்லை. என் உள்ளத்திலே என்னோட உயிரறிவிலே என்னுடைய சிந்தையில் வேறு தெய்வத்திற்கு இடமில்லை எங்கள் உத்தமினே. ஆகவே கண்டுகொள்ளே. அதான் விசித்திரம். முதல் பாட்டில் வந்து முடிச்சார்ல, கண்டுகொள்ளு என்று முடி முடித்தார் இல்லையாங்க. அதனால் வந்து ஆகவே என்னை நீ வந்து காத்து கா காக்க வேண்டும்னு அர்த்தம். கைதான் நிகழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளுங்கிறார்ல, அதை இங்கே வந்து சேர்த்து கொள்ளணும். அதுதான் வந்து விசித்திரம். இதை உறுதிப்பாடு இருக்கு இல்லையா, வைராக்கியம்னு சொல்கிறோம்ல, உறுதிப்பாடும் இருக்குது, பக்தியும் இருக்குது இல்லையா இதில். அதனால தான் இதுதான் இதற்கு பொருள். இதற்கு வந்து உங்களுக்கு புரந்தரன்னா இந்திரன்னு பேர், நல்லுதல்னா நட்பு கொள்ளுதல்னு விரும்புதல்னு பேர் இது பொருள். எல்லல்னா இழித்து பேசுதல், உள்ளுதல்னா நினைத்தே நினைத்தல், ஆராய்தல் என்றெல்லாம் பொருள். இதை வந்து இதே பொருளை வந்து பிற ஆச்சாரியார்கள் என்ன பாடியிருக்காங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு உறுதிப்பாடு பாருங்க. வாடினும் சாவினும் வருந்தினும் போய் உன்னுடைய அடியான்னா நீ இப்போ நரகம்பத்தில் கொண்டு வச்சா கூட நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு சொல்கிறார்ல. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உணகழல் விடுவேன் அல்லேன் பொழில மணியதி வைத்த புண்ணியனேன்னு அங்கே சொல்கிறாரு. தாழிலும் தடமுணல் தயங்கு சென்னி போழில மதி வைத்த புண்ணியனே இதுவோ எமை ஆளுமாறு. வாழினும் சாவினும் வருந்தினும் உன்னுடைய திருவருள் அப்படி தான் இருக்கணும், ஏன்னா எனக்கு வந்து இப்படி கேடுகள்லாம் விளைவிக்கும்னு சொல்லி இருந்தால் அது உன்னுடைய திருவருள் என்பதால் நான் உன்னுடைய திருவடியை நான் விட மாட்டேன்னு ஞானசம்பந்த பெருமான் இடறினும் தளரினுங்கிற திருப்பதிகத்தில் சொல்கிறார்ல. இங்கே மயிலாடுதுறையில் அப்பர் பெருமான் அற்புதமான ஒரு பாடல் பாடியிருக்காரு. அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்றில். அண்டர்கள்னா திருமால் பிரம்மா முதலிய இந்திராதி தேவர்கள் உள்பட அவர்களுடைய போகத்தை தரக்கூடிய இந்த உடல் வழியாக உயிருக்கு வந்து இன்பத்தை ஊட்டக்கூடிய அந்த போக வாழ்க்கையோ ஆட்சி அதிகார ஆசையோ எனக்கு கிடையாது, அதெல்லாம் நான் விரும்ப மாட்டேன், அதெல்லாம் தேவையில்லை. அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்தொன்றிலும் வண்டு சேர் மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதி துதியில். அந்த வண்டிகள்லாம் ஒழிக்கக்கூடிய கொன்றை மாலையை அணிந்த இங்கே மயிலாடுதுறையை பெருமான் இருக்கிறாரே, அவர்களுக்கு யார் வந்து தொண்டு செய்கிறார்களோ அந்த தொண்டர்களுடைய திருப்பாதங்களை என் தலையில் வைத்து சூடி துதைவதை தவிர, துதைதல்னா என்னன்னா வைத்து அப்படியே மகிழுதல். இந்த வண்டு போய் இந்த மலர் மலர்ந்த மலரில் போய் அமர்ந்து அப்படியே வந்து தேன் எடுக்கிறதுக்காக அப்படியே ஆடும் பாருங்க, அதுதான் துதைதல்னு சொல்லுவாங்க அந்த வார்த்தைக்கு. வண்டு சேர் மயிலாடுதுறையரன் தொண்டர் பாதங்கள் சூ சூடி துதையிலேன்னா, மயிலாடுதுறையிலே வந்து வீற்றிருக்கக்கூடிய அரணுக்கு திருத்தொண்டு செய்யக்கூடிய அன்பர்களுடைய திருவடியை சூடிக்கொள்வதை விட எனக்கு வந்து தேவலோக வாழ்வு, இந்திராதி தேவர்கள் வாழ்வெல்லாம் எனக்கு அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்துண்டுள்ள, அதில் போய் நான் அமரணும்னு ஆசைப்படலான்னு சொல்கிறேன். எப்படி பாருங்க, இந்த அடியார்கள் போட்டுறதெல்லாம் இருக்கட்டும், இவருடைய உறுதிப்பாடாக இருக்கட்டும், ஒன்று தொண்டர் பாதங்கள், தொண்டர் பாதங்களை சூடி தான் இறைவனோட திருவடியை எளிதாக அடையலாம். இதுதான் ரகசியம். எந்த ஒரு ஆலயத்தில் ஒரு மெய் மெய்த்தொண்டு அதான் கண்டுபிடிக்கணும். மெய்த்தொண்டு வந்து அதற்கே அடிமையாக்கி நிறைய இருக்காங்க. எல்லா ஆலயத்திலையும் ஒரு ஒரு இருவர் பெரிய ஆலயங்கள்லாம் இருக்காங்க. அந்த இறைவனுக்கே தம்மை வந்து அடிமையாக தான் வந்து அவர்களுக்கு அடிமை என்று கூட அறியாமலே உணர்வு பூர்வமாக நம்ம இல்லப்பணிகள் செய்வது போல இறைவனுக்கான திருத்தொண்டுகளை செய்யக்கூடிய அடியார்கள் இருக்காங்க பாருங்க. அவர்களுக்கெல்லாம் தக்க உதவி வந்து செய்தோம்னா இறைவனோட அன்புக்கு ஆளாக இதெல்லாம் எளிய வழி. அதுதான் அப்பர் பெருமான் அதை சொல்லாமல் இங்கே வந்து சொல்கிறார். நல்ல ஒரு அருமையான பாட்டு. அம்மா சொல்லியிருக்காங்க, ஈசன் அவன் அல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தை கொண்டிருந்து. கூசின்னா இஞ்சி. இறைவன் வந்து இறைவனை தவிர அவரை தவிர யாருமே ஈசன், ஈசன்னா சிவபெருமா ஒருத்தர் தான். ஈசன் அவனல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தை கொண்டிருந்து மறவாது வாழ்வாரை மண்ணில் பிறவாமை காக்கும் பிரான். யார் வந்து மறவாமல் அவரை தவிர இறைவனே இல்லை என்று மண்ணிலே வாழ்கிறார்களோ அவர்களை வந்து பிறப்பே இல்லாமல் செய்யக்கூடிய பிரான்னு சொல்லி அம்மா அங்கே சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பேணாது ஒழிந்தேன் உன்னை அல்லால் பிற தேவரை காணாது ஒழிந்தேன் என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறார். வேறு தேவர்களெல்லாம் நான் எதற்கு அவர்களை பார்க்க கூட மாட்டேன். அவர்களை வந்து பேணுதல்னா ஒரு குழந்தையை வந்து எப்படியெல்லாம் காக்கணுமோ அப்படி. அவர்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்கள் வந்தார்கள்னா வருங்கள் அமருங்கள் என்று சொல்கிற வேலையெல்லாம் எனக்கு வந்து கிடையாது. பேணாது ஒழிந்தேன் உன்னை எல்லால் பிற தேவரை காணாது ஒழிந்தேன். அவர்களை வந்து காண்பது கூட இல்லை என்று சொல்லி, அப்படி ஏன்னா அவர்களெல்லாம் ஆட்சி அதிகார ஆசைக்காக தான் உன்னை வந்து வழிபடுகிறார்களோ, ஒரு சுயநலத்திற்காகத்தான் வழிபடுகிறார்களே ஒழிய அந்த போகங்களுக்காக தான் வழிபடுகிறார்களே ஒழிய எங்களைப் போல் தூய்மையாக உன்னுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று அவர்கள் வாழவில்லை. அதுதான் இந்த பாடலோட கருத்துக்களை எல்லாம் பிற ஆச்சாரியார்களோட ஒப்பிட்டு சொல்லும் பொழுது நம்முடைய பாட்டு இப்போ என்ன சொல்கிறாரு? கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு, என் குடியே கெட்டு போனாலும் நல்லேன் நினது அடியாரோட அல்லால், உன்னுடைய அடியார்கள் தவிர யாருடையும் தொடர்பு வச்சுக்க மாட்டேன். நரகம் புகினு எல்லேன், உன்னுடைய திருவருள் நரகத்தில் தான் என்ன தள்ளணும்னு சொன்னால் கூட நான் உன்னை இகழ்ச்சியாக பேச மாட்டேன். இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே, உத்தமனே சிறந்தவனே தலைவனே, உன்னை தவிர என் சிந்தையில் வேறு யாருக்குமே இடமில்லை என்று சொல்லி அமைகிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நோகங்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.